வீட்டில் சரி வெளியில சரி உங்களை குறை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் நம்ம குறை சொல்கிறாங்கன்றதுக்காக அவங்கக்கிட்ட நான் வந்து அந்த மாதிரி கிடையாதுன்ட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை குறை சொல்பவர்களிடம் அவர்கள் சொல்லும் குறை அவர்களிடமே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்க நம்மளை சொல்லிட்டாங்களேன்ட்டு மனசில் நம்ம வச்சுக்கிட்டு கவலைப்படக்கூடாது. அதை தூக்கி எறிந்து விட்டு நாம் சொல்பவர்களுக்காக நம்ம எதிர்மறையாக அவங்கக்கிட்ட பேசுகிறத தவிர்த்துட்டு நீங்கள் அமைதியாக உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா குறை செல்பவர்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களே அமைதியாயிடுவாங்க. மேற்கொண்டு அவங்க உங்களை பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. மௌனம் வந்து நமக்கு வந்து செல்வ வளத்தையும் தரும். அது மட்டும் இல்லை, பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கும். அது மட்டும் இல்லை, அன்பு பரிமாற்றம் ஏற்படும். அதனால் எப்போவுமே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுப அன்பர்கள் அனைவருமே மௌனத்தை கடைப்பிடிப்பது நல்லதுங்க. எப்பவுமே மதர் சொல்கிறாங்க, பேச்சை குறைக்க வேண்டும் என்று. நாம் அளவோடு பேசினா எந்தவித பிரச்சனைக்கும் அங்கே இடம் இருக்காது. யாரிடமும் சரி, குடும்பத்தாரிடம் கூட நம்ம பேசுகிறத வந்து தேவையானதற்கு மட்டும் நம்ம பேசிக்கணும். வள வள வளன்னு நம்ம பேசும் பொழுது சில சமயம் அது பிரச்சனை பிரச்சனை ஏற்பட வழிவகுக்கும். மதர் சொல்லுவாங்க, பேச்சை குறைத்து மென்மையாக பேச வேண்டும் என்று. நம் பேச்சில் அதிர்வு அதிகாரம் எதுவுமே இருக்கக்கூடாது. அமைதியாக மென்மையாக பேசணும். ஆசிரமத்தில் எல்லாருமே பாருங்கள் மென்மையாக தான் பேசுவாங்க. அவங்க பேசுகிறது அடுத்தவங்க காதில் விழாது. அந்த அளவுக்கு மெதுவாக பேச வேண்டும். இது ஸ்ரீ அன்னையின் வழியும் கூட. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.